السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما تفعلوا من خير يعلمه الله. قال النبي صلى الله عليه وسلم: فإن ماله ما قدم ومال وارثه ما أخر، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து நடுப்பத்தின் இறுதியில் அமர்ந்திருக்கிறோம். இறுதி பத்தை எதிர்நோக்கி இருக்கிற நாம் இத்துக்கும் மினன் நார் என்கிற நரக விடுதலையை அதிகம் கேட்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். நரக விடுதலை நம்முடைய அமல்களால், நம்முடைய வணக்கங்களால், நம்முடைய தான தர்மங்களால், நாம் பிறரிடத்தில் நடந்து கொள்கிற நடைமுறைகளால் சாத்தியமாகிறது.
நோன்புக்கும் சதக்காவுக்கும் தர்மத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நோன்பை கடமையாக்கிய திருவசனத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் என்று தொடங்குகிற அந்த திருவசனத்தில், ஒருவேளை நோயினாலோ அல்லது நோன்பு பிடிக்க முடியாத சூழலை நீங்கள் அடைந்தாலோ, வஅலல்லதீன யுத்தீகூனஹு ஃபிதியத்து துஆமு மிஸ்கீன், அப்போது நீங்கள் ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு ஃபிதியா சதக்கா கொடுப்பது உங்களுக்கு போதுமானதாகும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நோன்புக்கு பகரமாக, யாருக்கு நோன்பு வைக்கவே இயலாது, அதிகமான வயது முதிர்ச்சியின் காரணமாக இது போன்ற காரணங்களினால் நோன்பே இனி வைக்க இயலாது என்ற நிலையில் உள்ளவர்கள், அவர்கள் அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக சதக்காவை தான தர்மம் செய்வதன் மூலமாக, அதை நம்முடைய ஃபுகஹாக்கள் எவ்வளவோ என்ன என்றும் வரையறுத்தார்கள். அதை செய்வதன் மூலமாக நோன்புக்கு பகரம் ஈட்ட முடியும். நோன்பு கடமையானது, கடமையை விட்டால் நரகம். ஆனால் கடமையை விட்ட நரகத்திலிருந்து நம்மை பாதுகாப்பது சதக்கா என்கிற நோன்பு என்று, சதக்கா என்கிற தர்மம் என அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். அதே போல பல இடங்களில் ஒருவன் ஒரு தவறை செய்கிற போது அந்த தவறுக்கான தண்டனை அனுபவிக்க வேண்டும். அந்த தண்டனையிலிருந்து அவனை காப்பாற்றக்கூடிய சக்தி ஒன்று நோன்புக்கு அல்லது சதக்காவுக்கு இருக்கிறது. ஒருவன் ஒமன் கத்தல முஃமினன் ஹத்தஅன், குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார், ஒருவன் இன்னொருவனை தவறுதலாக கொலை செய்து விட்டான், வேண்டுமென்றல்ல தவறுதலாக கொலை செய்து விட்டான். அந்த கொலைக்கு பகரம் சத்தஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின், ஒரு முஃமினான அடிமையை உரிமை விடுவது, வதியத்துன் முஸல்லமத்துன் இலா அஹ்லிஹி இல்லா ஐயஸத்தகு ஃபமன் லம் யஜித் ஃபஸியாமு ஷஹரைனி முத்ததாபிஐன். ஒன்று ஒரு அடிமையை உரிமை விடுவது இக்காலத்தில் இல்லாதது. இரண்டாவது அது இல்லாத பட்சத்தில் இவன் வதியத்துன் முஸல்லமத்துன் இலா அஹ்லிஹி, யாரை கொலை செய்தானோ அந்த குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு வழங்குவது, தர்மம் செய்வது, பணம் கொடுப்பது. இல்லா ஐயசத்தகு, இவர் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். அதை அந்த குடும்பம் நஷ்ட ஈட்டை பெறாமல், உயிரே போச்சு, அது நீ வேணுக்குன்னு பண்ணல, தெரியாம நடந்துருச்சு, உயிர் போச்சு, இந்த பணங்காசை வாங்கின உடனே உயிர் என்ன திரும்பியா வரப்போகுது என்று அவர்கள் முடிவெடுத்து அதை உனக்கே சதக்காவாக தந்துவிட்டால், நீயே வச்சுக்க என்று திரும்ப அவர்கள் உனக்கே தர்மமாக தந்துவிட்டாலே தவிர என்றால் அப்படி கொடுக்கலாம். சிரமத்தில், கஷ்டத்தில், வேதனையில் இருக்கிற ஒரு குடும்பம் கூட தன்னுடைய வேதனையை நீக்குவதற்கு, கஷ்டத்தை, கவலையை மறப்பதற்கு அதை அவனிடத்திலே சதக்காவாக திருப்பி கொடுப்பது அவனுடைய வேதனையை நீக்கும், அவனுடைய கஷ்டத்தை நீக்கும் என்கிறார் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. அதற்கும் வசதி இல்லாத போது, நஷ்ட ஈடும் கொடுக்க முடியாத போது, ஃபமல்லம் யஜித் ஃபஸியாமு ஷஹரைனி முத்ததாபிஐன், தொடர்படியான 2 மாதங்கள் நோன்பு நோற்பது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். பாருங்க, மூணே மூணு பிரயாச்சத்தம் தான் அந்த தண்டனைக்குண்டான பகரம். ஒன்று, ஒரு அடிமையை உரிமை விடுதல் இல்லாதது. இன்னும் இரண்டே இரண்டு வழிகள் தான் இருக்கிறது. அவன் தெரியாமல் செய்த அந்த கொலையிலிருந்து தன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால், தெரியாமல் செய்த அந்த கொலைக்கு தான் நரகத்திற்கு செல்லாமல் இத்துக்கும் இனன்னார் நரக விடுதலை தனக்கு வேண்டும் என்றால், ஒன்று 2 மாதங்கள் தொடர்படியான நோன்பு அல்லது அவன் செய்கிற சதக்கா. சதக்கா அவனை அந்த தண்டனையிலிருந்து, நரக படுகொலியிலிருந்து அவனை பாதுகாக்கிறது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார், யாராவது ஒருவர் சத்தியம் செய்கிறார், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இந்த செயலை செய்வேன் என்றோ செய்ய மாட்டேன் என்றோ ஒருவர் சத்தியம் செஞ்சிடறார். சத்தியத்தை அவரால் பாதுகாக்க முடியல, சத்தியத்தை மீறிடுறார். இப்ப சத்தியத்தை மீறியதுக்காக அல்லாஹ் மேல சத்தியமிட்ட பிறகு அது பாதுகாக்கப்பட வேண்டும், செய்யப்பட வேண்டும். ஆனால் ஹராம்களுக்காக சத்தியம் செய்யக்கூடாது. அதே ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, எங்க மாமா வீட்டுக்கு நான் போகவே மாட்டேன், அவர் வீட்டு வாசல் படியில கூட மிதிக்கவே மாட்டேன், இதெல்லாம் தப்பு, இது செய்யவே கூடாது. இப்படி சத்தியம் செஞ்சா கம்பல்சரி முறிக்கணும். முறிச்சா அந்த சத்தியத்தை முறித்ததற்கு என்ன பகரம்? 2 வழி. ஒண்ணு, தவறான மார்க்கத்தில் இல்லாத ஒன்றுக்காக சத்தியம் பண்ணிட்டான், சத்தியம் பண்ணா கம்பல்சரி முறிச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். அல்லது மார்க்கத்தில் ஆகுமான ஒரு சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை பாதுகாக்க முடியாம திடீர் திடீர் வரும்ல, புத்தாண்டு வந்தா ஏதாவது நம்ம இது எடுக்கணும் அப்படின்றதுனால எதையாவது ஒண்ணு, நான் இனி சிகரெட்டே தொட மாட்டேன் கையில அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா 4 நாள் இருக்க முடியாது, 5வது நாள் தொட்டுருவோம். இப்ப ஒரு சத்தியம் செஞ்சுட்டு அந்த சத்தியத்தை மீறுகிறார். இந்த 2 வழிகளிலும் அவனுக்குண்டான பரிகாரம் என்ன என்று அல்லாஹ் சொல்லும் போது, இத்ஆமு அஷரத்தி மசாக்கீன மின் அவ்சத்தி மா துத்இமூன அஹ்லீக்கும் அவ் கிஸ்வத்துஹும் அவ் தஹ்ரீரு ரகபா. 10 ஏழைகளுக்கு நடுத்தரமான உணவு வழங்க வேண்டும். ஒரு சத்தியத்தை முறிச்சா, ஒரு சத்தியத்தை முறித்தால் 10 ஏழைகளுக்கு நடுத்தரமான உணவு வழங்க வேண்டும். பிரியாணி தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக பழைய சோத்தையும் போடக்கூடாது. நடுத்தரமான உணவை 10 ஏழைகளுக்கு தரணும். அல்லது அவ் கிஸ்வத்துகும், அல்லது 10 ஏழைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும், அவங்க அணிவதை போன்ற அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ். இது ஒண்ணு. அவ் தஹ்ரீரு ரகபத்தின், அல்லது ஒரு அடிமையை உரிமை விடுதல் இல்ல. ஃபமல் லம் யஜித், அவனால் இந்த சதக்காவை கொடுக்க முடியவில்லை என்றால், 10 ஏழைகளுக்கு அவனால் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியல, 10 ஏழைகளுக்கு அவனால் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியவில்லை என்றால் ஃபசியாமு ஸலாத்தத்தி ஐயாம், அப்ப அவர்கள் 3 நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும். இங்க எல்லாமே பாருங்களேன், நோன்புக்கும் சதக்காவுக்கும் உண்டான தொடர்பு. ஒருவன் ஒரு தவறு செய்து விடுகிறான், அந்த தவறிலிருந்து தன்னை பாதுகாக்க வேண்டுமானால், அந்த தவறிலிருந்து தான் நரக விடுதலை பெற வேண்டுமானால், ஒன்று நோன்பு அல்லது சதக்கா. இந்த இரண்டும் தான் மறுபடி மறுபடியும் வரும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். பல இடங்களிலேயும் எதெல்லாம் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் கஃபாரா இருக்கிறதோ, தண்ட பரிகாரம் இருக்கிறதோ, அங்கெல்லாம் அதிகபட்சம் இது மாதிரியான. இப்போ ஒருத்தர் இதுக்கு போறார், நம்ம ஹஜ்ஜிக்கு போறாங்க, அதுல அல்லாஹ் தொடர்படியாக சொல்லி காட்டுகிறார் ஹஜ்ஜினுடைய விஷயங்கள் சம்பந்தமாக. வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ், ஹஜ்ஜிக்கோ உம்ராவுக்கா வேண்டியோ போகிறார். ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்ததல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியால தடுக்கப்பட்டாங்க, உம்ராவுக்காக வந்தாங்க, ஹுதைபியாக்கு மேல அலௌட் பண்ணல, உள்ள போக கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இப்ப இப்படி இடையில் தடுக்கப்பட்டால் என்ன பண்ணணும்? இடையில தடுக்கப்பட்டால் வலா தஹ்லிகு ரூசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா, எங்க தடுக்கப்பட்டோமோ அங்கிருந்தே ஒரு குர்பானிக்குண்டான ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ அந்த இடத்திலிருந்து ஹரமுக்கு அனுப்பணும், மக்காவுக்கு அனுப்பணும். இந்த ஹதி மக்காவுக்கு போய் அறுக்கப்படணும். அறுத்த பிறகுதான் இவன் தலைமுடி எடுக்கணும். அப்பதான் எஹ்ராமில் இருந்து இவன் வெளியாக முடியும். இப்ப இந்த எஹ்ராம் இப்ப இடையில் தடுக்கப்பட்டு விட்டோம், நம்மளால போக முடியல, ஹஜ் செய்ய முடியல, உம்ரா செய்ய முடியவில்லை என்றால் அதற்கு பகரத்தை அல்லாஹ் சொல்கிற போது ஒரு ஹதி கொடுக்கணும், ஒரு ஆட்டை அறுத்து ஒரு ஒட்டகத்தை அறுத்து அது ஏழைகளுக்கு தானம் தர்மம் செய்யணும், தர்மம் பண்ணணும். சரி. ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் பிஹி அதன் மின் ரஅசிஹி ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அவ் சதகத்தின் அவ் நுசுக்கின்.
அப்படிலாம் இல்ல, அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டோம், காபாவுக்கு போயாச்சு, மக்காவுக்கு போயாச்சு. அங்க போனா எஹ்ராமுடைய ட்ரெஸ்ல இருக்கிறோம். எஹ்ராமில் இருக்கும் போது சில தடைகள் இருக்கு, இது இதெல்லாம் செய்யக்கூடாது என்கிற தடைகள் இருக்கு. அந்த தடையை உதாரணத்துக்கு நல்ல வாசனம் உள்ள எண்ணெயை தேய்க்கிறது, அல்லது தலை முடிய முன்னமே சிரைப்பது. பயங்கரமான பேனு, தாங்க முடியல, எஹ்ராம் அளவுக்கு இருக்க முடியாது, 5 நாள் தாங்காது ஹஜ்ஜினுடைய சந்தர்ப்பத்துல என்கிற சூழல். இப்ப அவசியமாக இவர் தலைமுடியை சிரைக்க வேண்டியது இருக்கும். இப்படி ஏதாவது இவருக்கு சிரமம் ஏற்பட்டால் அப்ப ஒண்ணு அதற்கு பகரமாக செஞ்சுக்கலாம், செஞ்சுட்டு அதற்கு பகரமாக நோன்பு வைக்கணும், அல்லது சதக்கா செய்யணும், அல்லது ஏதாவது வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும். இப்ப இதுக்குண்டான பரிகாரமும் ஒன்று நோன்பு அல்லது சதக்கா. இனி மூணாவது, சமன் தமத்தா பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி. அதிகபட்சமாக இந்தியாவிலிருந்து ஹஜ்ஜிக்கு போறவங்க இதான் தமத்து ஹஜ்ஜி செய்வாங்க. இங்கிருந்து உம்ராவுக்கு நிய்யத் செஞ்சு ஹஜ்ஜிக்கு போவோம், போய் உம்ராவை முடிச்சிருவோம். உம்ராவை முடிச்ச பிறகு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி எஹ்ராமில இருந்து வெளியாயிட்டு எப்ப ஹஜ்ஜினுடைய காலம் வருதோ அப்ப திரும்ப ஹஜ்ஜிக்காக எஹ்ராம் கட்டுவாங்க. இதை இடைப்பட்ட நேரத்தில் இவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்காக தமத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி தமத்துவான ஹஜ்ஜி செஞ்சா இவர்கள் இடைப்பட்ட நேரத்தில் எஹ்ராம கலைஞ்சிருந்தாங்கல்ல, இதற்காக பரிகாரம் செய்யணும். அது என்ன பரிகாரம்? ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி, அவர்களும் ஒரு குர்பானி ஹதியை கொடுக்கணும். ஃபமல்லம் யஜிது, ஒருவேளை அவர்களுக்கு சக்தி இல்ல, பணம் காசு இல்ல, அவ்வளோ காசு கொடுத்து ஒட்டகத்தை கொடுக்க முடியல என்றால் ஃபஸியாமு ஸலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ்ஜி வ சபஅத்தின் இதா ரஜாத்தும். ஹஜ்ஜில இருக்கும் போதே 3 நாட்கள் நோன்பு வைக்கணும், ஊருக்கு வந்த பிறகு 7 நாள் நோன்பு வைக்கணும். மொத்தம் 10 நோன்பு, ஒரு ஒட்டக குர்பானிக்கு பகரமாக மொத்தம் 10 நோன்புகள் வைக்கணும். இங்க எல்லா இடங்களிலேயும் பாருங்களேன், ஒருவன் தான் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகள் செய்கிறான். அந்த தவறுக்குண்டான தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. அந்த தண்டனைக்குண்டான பகரத்தை மார்க்கம் சொல்லும் போது 2 விஷயத்தை சொல்கிறது. ஒன்று நோன்புவை அல்லது சதக்கா கொடு. ஒன்று நோன்புவை அல்லது சதக்கா கொடு. ஒரு கட்டத்தில் நோன்பே வைக்க முடியாமல் போனால் நோன்புக்கு பகரமாகவும் சதக்கா கொடு என்று மார்க்கம் சொல்கிறது, தர்மம் செய் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்படியானால் நோன்பு வைக்காத குற்றத்துக்கு கூட சதக்காவினால் பரிகாரம் தேட முடியும், தர்மத்தினால் பரிகாரம் தேட முடியும். அப்படியானால் தர்மம் அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு உயர்தரமானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள், ஐயக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலைஹி மின் மாலி. யாருக்காவது தன் சொத்தை விட அடுத்தவங்க சொத்து, அடுத்தவங்களுக்கு அதிகமா சொத்து சேரணும் என்று ஆசை இருக்குமா? குறிப்பாக தன்னுடைய வாரிசுகளே வச்சுக்கோமே, தன்னுடைய வாரிசுகளுக்கு சொத்து சேர்க்கணும், ஆனா எனக்கு சொத்து இருக்கக்கூடாது என்று யாராவது நினைப்பானா என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மா மின்னா அஹதுன் இல்லா மாலுஹு அஹப்ப இலைஹி. இல்ல இல்ல, என்னதான் புள்ளையா இருந்தாலும் நமக்கு முதல்ல இருக்கணும், அப்புறம் தான் பிள்ளைக்கு. ஏன் சொத்து எனக்கு வேணும் என்பதில் தான் ஆசை இருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன் சொத்து என்ன தெரியுமா? உனக்கு சொந்தமான சொத்து என்ன தெரியுமா? ஃபைன்ன மாலஹு மா கத்தம வ மால வாரிதிஹி மா அஹர. நீ எதையெல்லாம் உனக்காக முற்படுத்தி வைத்திருக்கிறாயோ, முன்னமே செய்து முடித்து விட்டாயோ, அது மட்டுமே உனக்கு சொந்தமான சொத்து. நீ எதையெல்லாம் விட்டு விடுகிறாயோ, எதெல்லாம் விட்டுட்டு போறியோ, உன் பேர்ல இருக்கு, சொத்து பத்திரத்துல பேர் இருக்கு, ஆனா மௌத்தா போனா அதையும் சேர்த்தா கபர்ல வச்சு அடக்க முடியும்? அதுவும் சேர்ந்தா வரப்போது வராது. அப்ப எப்ப நீ வஃபாத்தாவியோ, வஃபாத்தான அடுத்த சமயத்தில் அது உன் சொத்து இல்ல, உன் வாரிசுக்கு சொந்தமான சொத்தாக மாறிவிடும். இப்ப நமக்குண்டான சொத்து என்பது நாம் முற்படுத்தி வைத்தது. அதனாலதான் சொல்லுவாங்க, உண்டு கழித்தது, முடிச்சது, சாப்பிட்டு முடிச்சது. நமக்கு முன்னால் இருக்கிற நோன்பு கஞ்சி கூட நமக்கு சொந்தமானதல்ல. திடீர்னு யாராவது வந்துருவாங்க, அவர் கஞ்சி இருக்காது, டக்குன்னு பாதியை ஊத்தி மீதி கொடுத்துருந்தாங்க, நீங்களும் நோன்பு திறங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். அப்ப இருந்த ஒரு கொட்ரா கஞ்சி நமக்கு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா கடைசி நேரத்துல அது அரை கொட்ரா கஞ்சா மாறிடும். இன்னொருத்தர் வந்துட்டாருன்னா பரவாயில்ல நீங்க கஞ்சி குடிங்கன்னு அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வெறும் பேரிச்சம்பழமும் தண்ணியை குடிச்சு நோம்பு திறந்துருவோம். அரை கொட்ரா கஞ்சாவது நமக்கு நினைச்சிட்டு இருந்திருப்போம், ஆனா கடைசி நேரத்துல அதுவும் நமக்கு இல்லைன்னு ஆயிடும். எனவே நமக்கு முன்னால் எது இருக்கோ அது நமக்கு சொந்தமானதல்ல. எதை நாம சாப்பிட்டு முடித்திருக்கிறோமோ அது நமக்கு சொந்தமானது. உடுத்து கிழித்தது, எதை நாம போட்டு முடிச்சு கிழிச்சு கந்தலா போச்சோ அது நமக்கு சொந்தமானது. இல்லைன்னா நம்ம மூத்தான உடனே அது இன்னொருத்தருக்கு சொந்தமானதா மாறிடும். யாரோ ஒரு ஏழைகளுக்கோ யாரோ ஒருத்தருக்கு போயிடும். அல்லது ஹயாத்துடைய காலத்திலேயே இஷ்டத்துக்கு அதிகமான துணி புதுசு புதுசா வாங்கிட்டே இருக்கிறோம், பழசை சேர்த்து வைக்க முடியாதுன்னு பழசை ஓரம் கட்டிடுவோம். வேற யாருக்கோ சொந்தமானதாக நல்லா இருக்கிற துணி இன்னொருத்தருக்கு சொந்தமானதாக மாறிடும். ரெண்டு. மூணாவது, நாம் கொடுத்து முடித்தது. எதையெல்லாம் நாம் தான தர்மங்களாக கொடுத்து முடிச்சிட்டோமோ அதுதான் நமக்கு சொந்தமானது. எதை இன்னும் கொடுக்காம கொடுக்கலாம் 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 வச்சிட்டு இருக்கிறோமோ அது நமக்கு சொந்தமானதல்ல. அடுத்த செகண்ட் நம்முடைய மரணம் நிகழ்ந்தால் அது நம்முடைய வாரிசுக்கு சொந்தமான சொத்தாக மாறி போய்விடும். அதனாலதான் அபூதர் ரலியல்லாஹு தஆலா உலகத்தினுடைய பற்றற்ற நிலைக்கு சொந்தக்காரர் சஹாபிகளில் அபூதர் ரலியல்லாஹு தஆலா. அவ்வளவு பாசம்லாம் உலகத்து மேல கிடையாது. அபூதர் ரலியல்லாஹு தஆலா பனூ சுலைம் கோத்திரத்தை சார்ந்த ஒருத்தரை தனக்கு வேலையாளா வச்சிருந்தார், பணியாளா வச்சிருந்தாங்க. அவர் சொல்லியே வச்சிருந்தாங்க, நான் ஏதாவது தர்மம் செய்யணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நீ என்ன பண்ணணும், இருக்கிற பொருள்ல எது பெஸ்டோ அதை கொண்டு வந்து தரணும். நம்மளும் சொல்லி வச்சிருப்போம், ஏய் நல்ல பொருள் எல்லாம் கொண்டு வந்துடாத, ஒண்ணுக்கு உதவாத ஏதாவது இருக்கு அதை கொண்டா கொடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லி வச்சிருந்தாங்க. ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு வியாபார கூட்டம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வர்றாங்க. எங்களுக்கு ஒரு ஒட்டகம் வேணும், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, நாங்க சாப்பிடுறதுக்கு ஒட்டகத்தாங்க அப்படின்னு அபூதர் ரலியல்லாஹு தஆலா கிட்ட கேட்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய வேலைக்கார்ட்ட சொல்லி போய் ஒரு ஒட்டகத்தை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னார். அவரும் போனார். போன அவர் பாக்குறாரு, நல்ல திடகாத்திரமான அழகான ஒட்டகம் ஒண்ணு இருக்கு. ஆனா இவருக்கு மனசு வரல. ஏன்னா அவங்க உடனே அறுத்து சாப்பிடுறதுக்கு கேட்கிறாரு. அறுத்து சாப்பிடுறதுக்கு இந்த ஒட்டகம் தேவையில்லை, இது நல்ல சவாரிக்குண்டான ஒட்டகம். இதை வேற யாராவது சவாரிக்குன்னு கேட்டா கூட கொடுக்கலாம், தப்பில்லை. இதை போய் உடனே அறுத்து சாப்பிடுறதுக்கே இந்த ஒட்டகம், இதை விட அடுத்த லெவல்ல இருக்கிற இன்னொரு ஒட்டகம், அதுவும் என்ன நோய் பிடிச்சதோ அப்படிலாம் கிடையாது, நல்ல ஒட்டகம் தான். அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்துடுறாரு. அபூதர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறார், இதை விட பெஸ்டா நான் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே அப்படின்னா. ஆமா இருக்கு, இருந்தது. ஆனா அது யாராவது நம்மள்ட்ட பிரயாணத்துக்குன்னு கேட்டா கொடுக்கலாம், அதனால பெஸ்ட், நல்ல திடகாத்திரமான ஒட்டகம். இவங்க அறுத்து சாப்பிடதானே கேட்கிறாங்க, அதனால நான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார், நீ எனக்கு நல்லது செய்யறதா இருந்தா, நீ இப்ப எனக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சுதானே செஞ்சிருக்க, நீ எனக்கு நல்லது செய்யறதா இருந்தா தயவு செய்து நான் சொன்னது மட்டும் செய், நீ ரொம்பலாம் யோசிக்காது, நான் நல்லதை கொண்டு வானா நல்லதை கொண்டு வா என்று சொல்லிவிட்டு அபூதர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நம்முடைய சொத்துக்கு 3 வாரிசுதாரர்கள் உண்டு. முதல் வாரிசு, நம்முடைய சொத்துக்குண்டான முதல் வாரிசு, நம்மள்ட்ட கேட்க மாட்டாரு, கொல்ல மாட்டாரு, ஒண்ணும் பண்ண மாட்டாரு, அவர் பாட்டுல வருவாரு, தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பார். அவர் யார் என்றால் விதி. அவர்தான் ஃபர்ஸ்ட். அதாவது விதி, தலையெழுத்து. அவ்வளவு சேர்த்து வச்சிருந்தா எங்க போச்சுன்னே தெரியல போல. நல்லா பூட்டிட்டு ஈட்டிட்டு வந்தா எவனோ திருடிட்டு போயிட்டான். நல்லாதான் இருந்தது, திடீர்னு தீப்பத்தி ஒண்ணுமில்லாம போச்சு. இப்ப நமக்கு சொந்தமானதுதான், ஆனா அந்த சொந்தமானது நமக்கு இல்லாம போச்சு. யார் கொண்டு போயிட்டா? விதி கொண்டு போயிடுச்சு. நம்மளுடைய முதல் வாரிசு விதிதான், நம்முடைய தலையெழுத்து தான். எப்ப நம்முடைய பணம், நம்முடைய சொத்து எங்க மாறும், எப்படி போகும் தெரியாது. இரண்டாவது நம்முடைய வாரிசு. நம்முடைய வாரிசு நம்முடைய வஃபாத்துக்கு பிறகு நம்முடைய சொத்தை தூக்கிட்டு போவான். மூணாவது நம்முடைய வாரிசு நாம, நமக்குண்டான சொத்து என்ன என்றால், எதை நம்ம கொடுத்து முடிச்சோமோ அதான் நமக்கு உண்டான சொத்து. நீ நல்ல ஒட்டகத்தை விட்டுட்டு வந்துட்ட, இப்ப இந்த ஒட்டகத்தை தந்த, சரி இந்த ஒட்டகத்தை நான் கொடுத்தேன், இந்த ஒட்டகம் நான் செய்த சதக்கா, என் பேர்ல அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், எழுதி வச்சுட்டான். அடுத்த செகண்ட் நான் மௌத்தா போயிட்டேன், அந்த நல்ல ஒட்டகத்தை நீ வச்சிருந்தல்ல, அது இப்ப என்ன ஆகும்? என் பிள்ளைக்கு போயிடும், அது வாரிசு சொத்தா போயிடும், என் பிள்ளைக்கு உண்டான சொத்தா போகுமே தவிர அது என் சொத்தா இருக்காது.
அப்ப நாம் எதை கொடுக்கணும் அப்படின்னா, நாம எதை செய்யணும்னு விரும்பணும் அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல, உங்களுக்கு எது விருப்பமோ அதை உங்கள் சகோதரனுக்கும் விரும்புங்க. இப்ப அதிகமான விளம்பரங்கள் இப்படிதான் வருது. ஜக்காத் கைலி இங்கு கிடைக்கும், ஜக்காத் சாரி இங்கு கிடைக்கும். அது என்ன ஜக்காத் கைலி? அது என்ன ஜக்காத் சேலை? அது என்ன? நம்ம உடுக்கிற, நம்ம வீட்டுக்காரம்மா உடுக்கிற சேலை மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல உள்ளவங்க உடுக்கிற மாதிரி சேலை இருக்கக்கூடாது. நம்ம உடுக்கிற மாதிரி லுங்கியா இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல உள்ளவங்க உடுக்கிற மாதிரியான லுங்கியா இருக்கக்கூடாது. அது ஜக்காத் லுங்கி. ஜக்காத் லுங்கினா எது மட்டமோ ஒண்ணும் இல்லாம அதுதான் ஜக்காத் லுங்கி. ஜக்காத் சேலை மொத்த மொத்தமா கெட்டு கெட்டா வாங்கி அள்ளி கொடுக்கிறது, அது ஜக்காத் சேலை. இதனுடைய நிலை நம்ம உடுக்கிறதா? சரி, அதே சேலையே அதே ட்ரெஸ்ஸ நாம உடுப்போமா? நம்ம பிள்ளைக்கு வாங்கி கொடுப்போமா? நம்ம பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கும் போது உயர்தரமா வாங்கி கொடுக்கணும், பெஸ்டா வாங்கி கொடுக்கணும், நல்லதை வாங்கி கொடுக்கணும் என்று நினைக்கும் போது நம்முடைய சொத்து நம்ம போடுறது கூட கிடையாது. இதாவது நமக்குண்டான ட்ரெஸ் ஆகுது நம்ம போட்டு கிழிச்சாதான் நமக்குள்ளது. ஆனா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள கொடுத்த உடனே நமக்குள்ளதா மாறிடும். நமக்கு வாங்குற ட்ரெஸ் நாம போட்டு கிழிச்சாதான் நமக்கு சொந்தமாகுது, இல்லைன்னா அடுத்தவனுக்கு சொந்தமா போயிடுது. ஆனா நாம கொடுக்கிற ட்ரெஸ் இருக்குல்ல, அது கொடுத்த உடனே நமக்கு சொந்தமானதா மாறிடும். கொடுத்த அடுத்த செகண்ட் அதுக்குண்டான முழு நன்மையும் நம்ம பேர்ல எழுதியாச்சு, நமக்கு வந்து சேர்ந்துருது. அப்ப அது எப்படி இருக்கணும்? நாம எதை விரும்புவோமோ, நமக்கென்ன விருப்பமானதாக இருக்குமோ அது கொடுக்கப்பட வேண்டுமே தவிர எது கொடுக்கப்படக்கூடாது. நமக்கு பிடிக்காதது, நாம கழிச்சு வச்சது, நாம வேணான்னு ஒதுக்குனது, இந்த ஒதுக்கிய விஷயங்கள் இதாக வரக்கூடாது. அதனால ஜக்காத் சேலை ஜக்காத் லுங்கி அப்படின்ற அந்த கான்செப்டுக்கே போகக்கூடாது. நாம செய்யறது 10 பேரு 100 பேருக்கு அள்ளி கொடுக்க போறேன், அதை விட 10 பேருக்கு நல்லதா கொடுக்கறது பெஸ்ட். நாம அப்படிதான் நினைப்போம். நாம நம்ம வீட்டுல சாப்பிடுறதுக்கோ நமக்கோ நம்ம என்ன நினைப்போம், இது ஒரு 10 வாங்குறத விட 10 ட்ரெஸ் வாங்குறதுக்கு நல்ல ட்ரெஸ்ஸா 2 ட்ரெஸ் வாங்கிக்கலாம் அப்படி யோசிப்போமா இல்லையா? அப்ப நாம நமக்காக கொடுக்கிறது, நம்மளுடைய சொத்துக்காக, நாம மறுமையினுடைய சொத்தாக சேர்த்து வைப்பதற்காக நாம் கொடுக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா நமக்குண்டானதாக இருக்கணும். அல்லாஹ் நாளை மறுமையில் அதைத்தான் நமக்குண்டானதாக கொண்டு வந்து கொடுக்க போறான். அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தன் மின்ஹு வ ஃபضலா வல்லாஹு வாசிஉன் அலீம் என்பான் அல்லாஹ். உங்களை அல்லாஹ் ஷைத்தான் பயங்காட்டுவான், நீ கொடுக்காத, தர்மம்லாம் பண்ணாத, தர்மம் பண்ணா நீ இப்படியே கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது, நீ ஏழையா போயிட மாட்ட, ஒண்ணுமில்லாம போயிடாது அப்படின்னு சொல்லுவான். அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, அதை விட்டுட்டு கண்ட கண்ட மோசமானதுக்கெல்லாம் செலவு செய்யின்னு சொல்லுவான். எதெல்லாம் ஹராமான வழிகளோ ஹராமான வழிகள் எல்லாம் கொண்டு போய் கொட்ட சொல்லுவான். பணத்தை யோசிக்காம கொட்டுவோம். ஆனா நமக்காக செய்கிற தான தர்மங்கள்ல யோசிச்சு யோசிச்சு தான தர்மம் செய்வோம். ஷைத்தானு யஇதுக்குமுல் இது ஷைத்தானுடைய தூண்டுதல். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தன் மின்ஹு வ ஃபதுலா. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிப்பது என்ன தெரியுமா? நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்களோ அதை விட பன்மடங்காக சிறப்பானதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அது மட்டுமல்ல, எக்ஸ்ட்ரா இன்னொரு கிஃப்டும் சேர்த்து தருவான். கொடுத்த தர்மத்திற்கு அல்லாஹ் சிறந்ததை திரும்ப தரப்போறான். அது அல்லாம எக்ஸ்ட்ரா மகஃபிரத்தன் மின்ஹு, அவனிடமிருந்து நமக்குண்டான பாவ மன்னிப்பையும் தருவான் என்று சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயத்தின் 268வது ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். எனவே இந்த மாதம் ரமலானுடைய மாதம் நோன்புக்கே பிரத்யேகமான மாதத்தை போல சதக்காவுக்கும் பிரத்யேகமான மாதம். இதில் நாம் செய்கிற சதக்காக்கள் நமக்கு பன்மடங்காக நம்முடைய சொந்த சொத்தாக நாளை மறுமையில் நம்மை சந்தோஷப்படுத்த காத்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாளை மறுமையில் சந்தோஷமான அந்த நிலையை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. இயன்ற அளவு தாராளமாக நல்லவைகளை சதக்கா செய்து, நல்லவைகளை தர்மம் செய்து, நமக்கு பிடித்ததை நமக்கானதை தர்மம் செய்து, நமக்குண்டான சொத்தை நல்ல சொத்துக்களாக நாளை மறுமையில், நல்ல முதலீடுகளாக நாளை மறுமையில் சேர்த்து வைக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.